மீன்கள் எப்பொழுதுமே ஆரோக்கியமான உணவு. இந்த மீன்களில் இருக்கக்கூடிய கண்கள் அதைவிட மிகப்பெரிய ஆரோக்கியம் கொண்டதா இருக்கிறது. பல வைட்டமின்களும் தாதுக்களும் ஆரோக்கியமான கொழுப்புகளும் சத்தான புரதங்களும் இந்த மீன் கண்கள், மீன் தலைகளில் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. பிற இறைச்சி வகைகளில் இல்லாத அளவிற்கு செறிவூட்டப்பட்ட கொழுப்புகள் இந்த மீனோட தலைப்பகுதியில மிகவும் குறைவாக இருக்கிறதாம். அதனால மீன் தலையை சாப்பிட்டா கொழுப்புகள் உடல்ல கூடாது, பக்கவாதம், மாரடைப்பு போன்ற இதய நோய்கள் குறையும். அதுலயும் மீன்களுடைய கண்கள்ல அளவுக்கு அதிகமான ஊட்டச்சத்துக்கள் காணப்படுது. மீன்களோட கண்கள்ல ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், புரோட்டீன், வைட்டமின்கள், தாதுக்கள் என பல முக்கிய ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. பல நோய்களை எதிர்ப்பதில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் முக்கிய பங்கு வகிக்குது. அதுபோல வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் பெரும் பங்கு கொண்டிருக்கு. நம்முடைய உடலுக்கு கொலாஜன் என்ற ஒரு வகை புரதம் தேவைப்படுது. தோல், மூட்டுக்கள், முடி மற்றும் நகங்களுக்கு இந்த கொலாஜன் தான் அடிப்படை தேவையா உள்ளது. மீன்கள்ல இந்த கொலாஜன் தனிமம் அதிகமாகவே உள்ளது. மீன் கண்களை உணவுல நம்ம எடுத்துக்கொண்டு வரும் பொழுது நம்ம உடலுக்கு தேவையான கொலாஜனை பெறலாம். மீன் கண்களை சாப்பிடுவதால மன அழுத்தம், மனப்பதட்டம் நீங்குது. மன இறுக்கத்தை எதிர்த்து போராடி விடுவிக்கும். மீன்கள்ல ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களின் உதவியோட பலவீனமாக போகக்கூடிய நம்முடைய நினைவாற்றலை மேம்படுத்தலாம். ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களை நம்ம சேர்த்துக் கொள்வது கற்றல் திறனையும் நினைவாற்றல் திறனையும் மேம்படுத்தும். அது மட்டுமல்லாம இது நம்ம மூளையில ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதாகவும் சொல்லப்படுது. மீன்களுடைய கண்களை சாப்பிட்டு வந்தா மூளையின் செயல்பாடு மேம்பட்டு நினைவாற்றல் அதிகரிப்பதோட நம்முடைய மூளையின் உணர்வுகளும் சீராக இருக்கும் என சொல்கிறார்கள். மீனோட கண்களை சாப்பிட்டு வருபவர்களுக்கு கண் பார்வை பிரச்சனை இருக்காது. கண்கள்ல தொந்தரவு இருப்பவர்களும் மீன் கண்களை சாப்பிட்டு வந்தா பிரச்சனை நீங்கும். காரணம், இதில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 என்ற கொழுப்பு அமிலங்கள் இது கண் பார்வை திறனை ஊக்குவிக்குது. மீன் தலைகளோட கண்களையும் சேர்த்து சாப்பிடுவது சர்க்கரை நோயை தடுக்குதாம். இதுல இருக்கக்கூடிய வைட்டமின் டி உடல்ல இன்சுலின் அளவை குறைக்கும். அதோட டைப் 1 சர்க்கரை நோயின் அபாயத்தையும் தடுப்பதா சொல்றாங்க. மீனோட கண்கள்ல வைட்டமின் டி அதிகம் உள்ளதால இது நிம்மதியான தூக்கத்தை தருவதா சொல்றாங்க ஆராய்ச்சியாளர்கள். அதுலயும் சால்மன் மீன்ல மற்ற மீன்களை விட அதிக அளவு வைட்டமின் டி நிறைந்துள்ளதாம். அதுபோல மீன்களுடைய கண்கள் புற்றுநோயின் அபாயத்தை குறைப்பதாகவும் மீன்களுடைய கண்களை உட்கொள்பவர்களுக்கு செரிமானம், வாய், குரல் வளை, குடல் மற்றும் கணைய புற்றுநோயின் அபாயம் குறைவாயிருப்பதும் ஆய்வுல கண்டறியப்பட்டிருக்கு. அதனால எப்ப நீங்க மீனை வாங்கினாலும் மீனின் தலைகளை, முக்கியமா மீன்களின் கண்களையும் சாப்பிடுங்க.